So I'm DoctorPreethi, MBBS and MD General Medicine. So நம்ம பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் புதுசாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோங்க. இங்கே வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம டயபெட்டிஸ் இருக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துனே வந்து ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணுறோங்க. அதில் வந்து அந்த பேஷண்ட்டோட ஃபேட் கண்டென்ட், ப்ரோட்டீன் கண்டென்ட் அதெல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான டயட் ப்ரோக்ராம்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம். டயட் அண்ட் எக்ஸசைஸ் பண்ணோம்னாலே வந்து இந்த starting stages of diabetes is easily ரிவர்சிபிள்ங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுவோம். மெடிசன் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போவோங்க. ஸோ புதுசாக வந்து இந்தியாவில் வந்து Afreeza அப்படிங்கிற ஒரு இன்ஹேலர் இன்சுலின் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்சுலின்னாலே வந்து இன்ஜெக்ஷன்ஸ் தாங்க இது வரைக்கும். இப்போ புதுசாக வந்து இன்ஜெக்ஷன்ஸ் இல்லாமையே வந்து இன்ஹேலர் மூலியமா வந்து இன்சுலின் எடுக்கிற மாதிரி வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து type 1 diabetes, type 2 diabetes ரெண்டு பேருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குறிப்பாக டைப் 1 டயபெட்டிஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வருதுங்க. இன்ஜெக்ஷன்ஸ்னாலே குழந்தைங்க பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வந்து இந்த இன்ஹேலர் இன்சுலின்ஸ் வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த இன்சுலின் பார்த்தீங்கனாலே வந்து அது ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின்ங்க. அதாவது நீங்கள் வந்து 3 வேளை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 3 வேளை இன்ஜெக்ஷன் போடுறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம், அதுவும் குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது இந்த இன்ஹேலர் இன்சுலின் வந்து 3 டைம்ஸ் ஒரு நாளைக்கு எடுத்துப்பீங்க. இதுவே வந்து லாங் ஆக்டிங் இன்சுலின் தேவைப்படுது அப்படின்னா இந்த 3 வேளை இன்ஹேலர் இன்சுலினோட சேர்த்து நைட்டு மட்டும் லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இதோட முக்கியமான அட்வான்டேஜே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பெயின் ஃப்ரீ, செகண்ட் வந்து இது வந்து ஃபாஸ்ட் ஆக்டிங்க. ஸோ நம்ம வந்து இன்ஜெக்ஷனாக போடுறத விட இதோட ஆக்ஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இதோட வந்து டிஸ்அட்வான்டேஜ் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா அண்ட் லங் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கவங்க இதை எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெக்னென்சிலையும் இதை அட்வைஸ் பண்ணுறது இல்லைங்க.